அனைவருக்கும் வணக்கம். காவலர் தேர்வுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த தேர்வுல பொது அறிவிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருந்தும் எவ்வளவு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே கட்டா பத்தின ஒரு ஐடியா அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். எங்க படிக்கலாம் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் சீரியஸ்மே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பத்தி தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஏற்கனவே கட்டா பத்தி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். எவ்வளவு மதிப்பெண் பெற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் லெவலில் பெறணும், அதே மாதிரி ஃபைனல் லெவலில் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ டோட்டலாக எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு செவன்டி டேஸ்க்கான ஸ்டடி பிளானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஸ்டடி பிளானையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான பிளான் பிடிஎஃப்ல டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. இந்த study plan based online test series six double nine மட்டும்தான். ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் நம்ம வந்து இதில் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, அதே மாதிரி அது பேஸ்டு வீடியோஸ் ரெக்கார்டட் கிளாஸஸாக இருக்கக்கூடிய இந்த வீடியோ கிளாஸஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா video class plus P D F plus வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுறவங்க triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கட்டா பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கோம். பேட்ச் எப்படி ஜாயின் பண்ணுறது, பிளான் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கோம். எப்படி பிளான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. And materials six to tenth books வேணும், இயற்பியல், உயிரியல், வேதியியல் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். தமிழுக்கு ஆறுல இருந்து பத்து வரைக்கும் தேவையான புத்தகங்களும் அவைலபிளா இருக்கு. நூல் நூலாசிரியர் மட்டுமே தனியாகவும் அவைலபிளா இருக்கு, வாங்கிக்கோங்க. சரியா? ஸோ இப்போ வந்து புத்தகம் வாரியாக எவ்வளவு கேள்விகள் வந்து தேர்வுகளை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. சரியா? சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல சயின்ஸ் அண்ட் சோசியல் தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்ல சயின்ஸ்ல ஒரு இரண்டு கேள்விகளும் சோசியல் எட்டு கேள்விகள், மொத்தமாக ஆறாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து பத்து கேள்விகள் உங்களுக்கு வருது. சரியா? ஸோ இதுதான் வந்து பேட்டர்ன் அப்படின்னு கிடையாது. போன டைம் கேட்டாங்க, இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி கூட கேட்பாங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னா ஒரு ஐடியா கொஸ்டின்ஸ் வந்து எல்லா ஸ்டாண்டர்ட்ல இருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த டைம் வரல, அதனால நான் சயின்ஸே படிக்கல எயித்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு விடாம, சரியா, நீங்க என்ன பண்ணணும், இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கேள்விகள் கேட்கலாம், நாலு கேள்விகள் கூட கேட்கலாம், எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். சரியா? ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கும். இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். செவன்த்தில் ஒரு கேள்வியும், அதே மாதிரி எயித்தில் வந்து ஏழு கேள்விகள் சோசியல் சயின்ஸ்லையும், நைன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் மூணு கேள்வியும், அதே மாதிரி சோசியலில் மூணு கேள்விகளும் கேட்டிருக்காங்க. டென்த்தில் நாலு கேள்வி சயின்ஸில், சோசியலில் பத்து கேள்விகள், மொத்தம் பதினான்கு கேள்விகள். இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் முப்பத்தி ஒன்பது கேள்விகளும் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ல ஆறு கேள்விகள், மொத்தமாக நாற்பத்தைந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதையே வந்து நம்ம நம்ம வந்து புக்குக்குள்ள இருந்து கேட்டிருக்காங்களா சார், பாக்ஸ் கேட்டிருக்காங்களா, புக் பேக் கேட்டிருக்காங்களா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஸோ புக்குக்குள்ள இருந்து உள்ள இருக்கக்கூடிய பேராகிராஃப்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் இது. பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்து பன்னெண்டு கேள்விகள், புக் பேக்ல இருந்து நாலு கேள்விகள் மொத்தமாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஆறு கேள்விகள். சரியா? ஸோ இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ், அதாவது வரலாறு வரலாறு வரலாறுல பத்து கேள்விகள், ஜியாகிரபி புவியியல்ல ஒன்பது கேள்விகள், குடிமையியல் அரசியல் அமைப்பு குடிமையியல்ல ஆறு கேள்விகள், பொருளாதாரம், ஏன்னா இது ரெண்டுலையும் சேர்த்து தான் பொருளாதாரம், இது ரெண்டுலையும் சேர்த்து ஒன்பது கேள்விகள் எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதுல ஒன்பது, இதுல ஒன்பது, இந்த மாதிரி. சரியா? பயாலஜி உயிரியல் அதில் ஏழு கேள்விகள். சரியா? இயற்பியல் இரண்டு கேள்விகள், வேதியியல் இரண்டு கேள்விகள், கரண்ட் அஃபேர்ஸ் ஆறு கேள்விகள், மொத்தமாக நாற்பத்தைந்து கேள்விகள். சரியா? ஸோ இதுதான் வந்து பேட்டர்ன். இந்த அளவுக்கு தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் எக்ஸாம்ஸ்லையும் இருக்கும். சரியா? அண்ட் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் பேஸ் தான். ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படின்னா ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு முக்கியம். சார் டென்த்து மட்டும் நல்லா படிச்சுக்கலாமா, நைன்த்து நல்லா படிச்சுக்கலாமா, இல்லை எயித்து நைன்த்து டென்த்து மட்டும் நல்லா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து எல்லா ஸ்டாண்டர்டையுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நீங்கள் வந்து படிச்சாகணும். சரியா? புத்தகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் நீங்கள் படிக்கணும். பாக்ஸ் கண்டென்ட்டும் இம்பார்ட்டன்ட், புக் பேக்கும் இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ நம்முடைய ஸ்டடி பிளானும் புக் பேக்கும் இருக்கும். சரியா? ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான எல்லா பிடிஎஃப்ஸுமே வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் கண்டென்ட்டுக்குன்னே தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக தேர்வுகள். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ள இருக்கக்கூடிய பாடங்களுக்கு உங்களுக்கு அது படிக்கிறதுக்கான தேர்வுகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிளானையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வரலாறு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஒரு ஒரு டெஸ்ட், அதே மாதிரி உளவியல் பகுதிக்கு என்னென்ன படிக்கணுமோ அதுக்கான டெஸ்ட். ஓகே, ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்டாண்டர்டையுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். உயிரியலையும் சரி உளவியலையும் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி புவியியல் புவியியல் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இந்திய அரசியல் பொருளாதாரம் ரெண்டும் கம்பைன் பண்ணி நம்ம வந்து ஒரு டெஸ்ட் கொடுத்துருப்போம். சிலபஸ் என்ன பேட்டர்ன் அடிப்படையில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அறிவியலையும் அதே மாதிரி சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம வந்து கவர் பண்ணுறோம். அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரலாறு revision sixth to tenth box question plus book back இருக்கு. அதே மாதிரி புவியியல் revision six to tenth box content book back, இந்த மாதிரி எல்லாமே வந்து அறிவியல் six to tenth book back box content இது எல்லாமே ஒரு தேர்வாகவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கான என்னென்ன டாபிக் படிக்கணுமோ அதுக்கான தனி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஒவ்வொரு மாதத்திற்குமான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலும் எக்ஸாம்ல என்ன பேட்டர்ல கேட்பாங்களோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ற மாதிரி உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ண வச்சு ஸோ எக்ஸாம்ஸ்ல நல்ல ஸ்கோர் எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளானாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கான்டாக்ட் பண்ணிட்டு பிசி பேட்ச் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா டீடைல்ஸ் ஸ்டடி பிளான் இந்த பிடிஎஃப் கொடுப்போம். சரியா? பேட்ச்ல ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் பேட்சாக இருந்தால் ஓகே, வீடியோ கிளாஸ் பேட்ச் வேணுமானும் கேளுங்க. ஸோ அதுக்கான ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க இந்த பேட்ச்ல ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டும் ஆன்லைனில் அக்சஸ் பண்ணிக்கலாம். அது கூட அடிஷனலாக கொடுக்கக்கூடிய பிடிஎஃப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் சில இன்ஃபர்மேஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த எக்ஸாம்ஸ் சூப்பராக பண்ணட்டும். All the best.